இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு, பொதுமக்கள் சாலை மறியல். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஒப்பந்த ஆசிரியர்களை நியமனம் செய்ய கோரி ஆசிரியர்கள் போராட்டம். நீதிமன்ற உத்தரவுப்படி பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல். தமிழகத்தில் திமுக தான் முதன்மையான கட்சியாக உள்ளதாகவும் அதிமுக பாஜக இருக்கும் இடம் தெரியாமல் உள்ளதாக திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி விமர்சித்துள்ளார். புதுச்சேரியில் இரண்டாம் கட்டமாக திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் ஊசுடு, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, காமராஜர் நகர், ராஜ்பவன் ஆகிய எட்டு தொகுதிகளில் நடைபெற்றது. உறுப்பினர் சேர்க்கை முகாமினை திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி, திமுகவில் இணைவதற்காக புதுச்சேரியில் அனைத்து இடத்திலும் மக்கள் மிக எழுச்சியாகவும் ஆர்வத்துடனும் உள்ளார்கள். புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளிலும் திமுக வலிமையான உறுப்பினர்களை சேர்த்து வளமான புதுச்சேரி உருவாக்குவோம் என்றார். மேலும் பேசிய அவர், பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான பேராசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட புதுவை மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள் மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியது தவறு என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கரூர் உயிரிழப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறார் என்றும், தமிழகத்தில் திமுக தான் முதன்மையான கட்சியாக உள்ளதாகவும் அதிமுக பாஜக இருக்கும் இடம் தெரியாமல் உள்ளதாக விமர்சித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்கிட்டயே மோ- வாக்குவாதம் மோதல்லாம் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? ஆளுங்கட்சிக்குள்ளே ஒரு
அது அவங்க உள்கட்சி விவகாரம், அதில் நாங்கள் தலையிட விரும்பலை. எங்கள் கட்சியை ஸ்ட்ராங் படுத்தணும். எங்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது தொகுதியிலும் வளமாக இருக்கணும். அதுக்கு உறுப்பினர் சேர்க்கணும், உடன்பிறப்புகளை எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும். எங்களுக்கு தலைவர் கொடுத்துருக்கிற கட்டளை வந்து முப்பது தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையாக உறுப்பினர்களை சேர்த்து ஒரு எப்படி எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது மாதிரி வளமான ஒரு புதுச்சேரியை உருவாக்கணுன்றது எங்கள் முதலமைச்சருடைய
முப்பது தொகுதினா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக தலைமையிலான ஆட்சி தான் அமையும் புதுச்சேரியில்.
அதெல்லாம் நாம் அதெல்லாம் தலைவர்கள் முடிவு எடுப்பாங்க. நாம் சாதாரண தொண்டர்கள், நாங்கள் எங்களுக்கு எதுவும் தெரியாது. அதெல்லாம் தலைவர் தான் முடிவு எடுப்பாங்க.
சார், தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வலுவா இருக்கு, அதனால வந்து ஆளும் கட்சியினர் வந்து ப- பயத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து.
என்ன என்ன சார், அவங்களாம் இருக்கிற இடமே தெரியல. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிறது இருக்கிற இடமே தெரியல.
எந்த கட்சியை சொல்றீங்க ஐயா?
திராவிட முன்னேற்ற கழகம் தான் நம்பர் ஒன்.
இல்ல, இருக்கிற இடம் தெரியல நீங்களே, எந்த கட்சி இருக்கு?
அந்த மற்ற கதை நீங்கள் யாரை சொன்னீங்களா அவங்க தான்.
புதுச்சேரியில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் உருவம் அச்சிடப்பட்ட தீபாவளி பரிசு தொகுப்பை வீடு வீடாக வழங்கி அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் இவர் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதியில் உள்ள பனிரெண்டாயிரத்து ஐநூறு குடும்ப அட்டைகளுக்கும் தீபாவளி பரிசு வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. முத்தியால்பேட்டை மார்க்கெட் அருகே உள்ள விநாயகர் கோவிலில் பூஜை செய்த வையாபுரி மணிகண்டன் வீடு வீடாக சென்று ஏனாமை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் உருவம் அச்சிடப்பட்ட தீபாவளி பரிசு தொகுப்பை வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவரிடம் தீபாவளி பரிசு தொகுப்பில் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் உருவப்படம் இடம்பெற்றது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், அரசியலில் திறமைமிக்க அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு அரசியல் பணியை தொடங்கியிருக்கிறேன் என்று தெரிவித்த அவர், முன்னாள் முதலமைச்சர் வைத்தியலிங்கம் மீது மல்லாடி கிருஷ்ணராவ் பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் கூறியுள்ளார். ஆனால் இதற்கு அவர் பதிலளிக்காமல் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பதிலளிக்கிறார். வைத்தியநாதன் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு அவருடைய சொத்து மதிப்பு என்ன, தற்போது அவருடைய சொத்து மதிப்பு என்ன என்பதை அவர் விளக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். அதேபோன்று மாற்று தொகுதியிலிருந்து வந்து வீடு வாடகைக்கு எடுத்து தங்குபவர்களை எல்லாம் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதியில் தீபாவளி தொகுப்பு வழங்கும் நிகழ்வில் தொகுதியை சேர்ந்த அதிமுக அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அருமை சகோதரர் முன் முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் வந்து எந்த கட்சியும் இதுவரை உறுப்பினர் கிடையாது, எந்த கட்சியும் சாராதவர்கள். அவர் முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவாளராக தான் இருக்கிறார். அவர் எந்த கட்சியும் சார்ந்தவர் கிடையாது. என்னை பொறுத்தவரை மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் அவர்களை ஒரு ரோல் மாடலாக நான் அரசியலுக்கு வந்ததிலிருந்து அவரை ஒரு ரோல் மாடலாக பார்த்திருக்கிறேன். அவரோட பணிகளும் அவர்கள் புதுச்சேரி மாநிலத்துக்கு மட்டுமல்ல யானத்துக்கு ஆற்றிய பணிகள் என்பது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, அது காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ இல்லை என்ஆர் காங்கிரஸோ எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தன் தொகுதிக்கான அனைத்து பணிகளையும் மிக சிறப்பாக டெல்லி வரை போய் எந்தெந்த ஸ்கீம்ஸ் பெற முடியுமோ கிட்டத்தட்ட முப்பது தொகுதியில் முதன்மை தொகுதியாக ஏனத்தை அவர் வைத்துள்ளார். ஆகவே அவரோட பணி எனக்கு பிடிக்கும். கடந்த காலங்களில் ஏன் அவர் படத்தை போடலன்னு நீங்கள் கேட்பீங்க. கடந்த காலங்களில் சரி புள்ளப்பூச்சிங்க வந்து எங்கள் கூட இருந்ததுனால என்னால் நெருங்க முடியாத சூழ்நிலை இருந்தது. இந்த தருணத்தில் அவரிடம் நெருங்கி எனக்கு பிடித்த தலைவராக அவருடைய படத்தை போட்டுள்ளோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவரும் அங்கம் வகிக்கிறார். ஆகையினால் அவருடைய படத்தை போட்டுள்ளேன். மற்றபடி இதில் வேறு எதுவும் காரணம் இல்லை.
புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலையில் உள்ள ஆரியப்பாளையம் சந்திப்பில் ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஆரியப்பாளையம் நான்கு முனை சந்திப்பில் புதிதாக ரெஸ்டோ அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மாவட்ட ஆட்சியர், கலால்துறை அதிகாரியிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை ஆரியப்பாளையம் சந்திப்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது புதுச்சேரி அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். பொதுமக்களின் திடீர் சாலை மறியல் போராட்டத்தால் புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலையில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதுகுறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. பொதுமக்களின் திடீர் சாலை மறியலால் புதுச்சேரி விழுப்புரம் நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி கல்வித்துறையில் பணிபுரியும் ஒப்பந்த ஆசிரியர்களை நீதிமன்ற உத்தரவுப்படி பணி நிரந்தரம் செய்யக்கோரி நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி கல்வித்துறையில் ஒப்பந்த முறையில் பணியாற்றும் கௌரவ ஆசிரியர்கள், பால சேவிகா, சிறப்பு ஆசிரியர்கள் மற்றும் மொழி ஆசிரியர்களை நீதிமன்ற உத்தரவுப்படி பணி நிரந்தரம் செய்யக்கோரி புதுச்சேரி அரசு ஆசிரியர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பல கட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இந்த போராட்டத்தை கண்டு கொள்ளவில்லை. இந்த நிலையில் பணி நிரந்தர கோரிக்கையை முன்வைத்து ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாலகுமார் தலைமையில் ஆசிரியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சட்டமன்றம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஊசுடு தொகுதி பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தீபாவளியை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் புடவை, இனிப்பு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் தீபாவளியை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக தீபாவளி பண்டிகை முன்னிட்டு அதனை சிறப்பாக கொண்டாடும் விதமாக மகளிருக்கு இலவச பட்டு புடவையும் ஆண்களுக்கு வேட்டி சட்டை மற்றும் இனிப்பு கார வகைகளை வழங்கி தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். வெங்கடேஸ்வரா பர்னிச்சர்ஸ் முருகதாஸ் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, மகளிர் அணி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி தலைவர் உலகநாதன், கிளை தலைவர் முரளி உட்பட பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
கொம்பாக்கம் முதல் உழந்தை ஏரி வரை ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மற்றும் முத்திலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் ஏரி மேற்கு கரையின் மேல் கொம்பாக்கம் சாலை முதல் உழந்தை ஏரி பொதுக்கரை வரை தார் சாலை அமைக்க ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்பட உள்ள பணிக்காக பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை கும்மம்பேட்டில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா மற்றும் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் பூஜை செய்து தார் சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர்கள் ஷாம் பெவியன், பிருத்திவிராஜ் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கந்தசாமி, ஜெகன்மோகன், சக்திவேல், ரவி, ஆரோக்கியதாஸ், ஜெனா, தேசிகன், பரமசிவம், ஆறுமுகம், பிரபாகரன், பெலிக்ஸ், சதீஷ், கண்ணதாசன், கோபால், நாகராஜ், சம்பத், ஆறுமுகம், கருணாகரன், மாணிக்கம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், ஆதிதிராவிட நலக்குழு செல்வநாதன், தொமுச தலைவர் அங்காளன், ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் காளி, தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, கிளை நிர்வாகிகள் சபரிநாதன், மிலிட்டரி முருகன், சேகர், முத்து, முருகன், ராமஜெயம், ரகு, கோபி, சிலம்பரசன், மணி, கதிரவன், ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் திமுக அமைப்பாளர் சிவா முன்னிலையில் ஜெகத் ரட்சகன் எம்பி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள முப்பது சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து பாசிச பாஜக கூட்டணி ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் முப்பது சதவீத வாக்குகளை கழக உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தலைமை கழகத்தால் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள திமுக கொள்கை பரப்பு செயலாளர் ஜெகத் ரட்சகன் எம்பி தலைமையில் இரண்டாம் கட்டமாக நேற்று ஊசுடு தொகுதி உட்பட ஏழு இடங்களில் திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடங்கப்பட்டது. மண், மொழி, மானம் காக்க உடன்பிறப்பே வா உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியை முன்னாள் மத்திய அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் அவர்களும் மாநில கழக அமைப்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் இணைந்து உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியை உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியை ஊசுடு தொகுதியில் உள்ள உளவாய்க்கால் பகுதியில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடங்கி வைக்கப்பட்டது. ஊசுடு தொகுதி செயலாளர் பீசா இளஞ்செடிய பாண்டியன் தலைமையில் ஊசுடு தொகுதி திமுக பிரமுகர் கரிகாலன் மற்றும் பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இம்முகாமிற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் கே எம் பி லோகையன் வரவேற்றார். இதில் மதில்வாணன், உத்ராபதி, விஜி என்கிற வெங்கடேசன், ஹரிதாஸ், கண்ணன், அருள், தேவநாதன், முருகன் என்கிற இரிசன், துரை கதிரவன், குரு, நாகமுத்து, சிலம்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத், வில்லியனூர் தொகுதி செயலாளர் மணிகண்டன், விவசாய அணி குலசேகரன் மற்றும் ஊசுடு தொகுதி கழக நிர்வாகிகள் வீரப்பன், சிலம்பரசன், வெற்றிவேல், வள்ளுவதாசன், சேகர், ஆறுமுகம், முருகன், ஐயனார், ஜோதி, முருகேசன், ரஞ்சித், பிரபஞ்சன், கௌதமன், விக்னேஸ்வரன், பாஸ்கர், ஏழுமலை, பிருத்திவிராஜ், சிவக்கொழுந்து மோகன் உட்பட தொகுதி செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் மறைந்த doctor A P J Abdul Kalam அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை கலாம் ஓட்டுநர்கள் சேவை நல சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை கலாம் ஓட்டுநர்கள் சேவை நலச்சங்கத்தின் சார்பில் அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வில்லியனூர் பகுதி எம்ஜிஆர் சிலை சந்திப்பு மற்றும் வில்லியனூர் பைபாஸ் கோபாலசாமி நாயக்கர் மண்டபம் அருகே சுமார் இரண்டாயிரம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை கலாம் ஓட்டுநர் நலச்சங்கத்தின் தலைவர் சதாசிவம் தலைமையில் செயலாளர் ரவி, பொருளாளர் முருகன் முன்னிலையிலும் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் லூர்துசாமி, எழிலன், முருகன், பிரபு, விஸ்வா, செந்தில், முத்து ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் மறைந்த குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கலாம் ஓட்டுநர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள வெள்ளேரி வாய்க்காலின் தாழ்வு பாலத்தில் ஏற்பட்ட சேதங்கள் சரி செய்யப்படவும் மற்றும் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள வெள்ளேரி வாய்க்காலின் தாழ்வு பாலத்தில் ஏற்பட்ட சேதங்கள் உடனடியாக சரி செய்யப்படவும் மற்றும் வாய்க்கால் தூர்வாரும் பணிக்காக பூமி பூஜை ரூபாய் எட்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இவ்விழாவில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ரூய் பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி, தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவர் மல்லிகா, இளைஞரணி உலகநாதன், கட்சி நிர்வாகிகள் பந்தல் சாலை மற்றும் நீர்நிலை பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்தக்காரர்கள் நாகராஜன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்களும் பங்கேற்றனர். புதுச்சேரி மக்கள் சக்தி கலாம் சேவை நற்பணி இயக்கம் சார்பில் அப்துல் கலாம் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி முதலியார்பேட்டை மக்கள் சக்தி கலாம் சேவை நற்பணி இயக்கம் சார்பில் அப்துல் கலாமின் தொண்ணூற்றி நான்காவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பத்தாம் ஆண்டு விழாவாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி அப்துல் கலாம் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. மக்கள் சக்தி கலாம் சேவை நற்பணி இயக்கத்தின் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயல் தலைவர் கலியமூர்த்தி, செயலாளர் ஜீவா, பொருளாளர் டாக்டர் கர்ணன் முன்னிலையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கண்ணன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கியும் அப்பகுதியை சேர்ந்த பெண்களுக்கு குடைகள் நல்லி நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் வக்கீல் சங்க தலைவர் குமரன், நற்பணி இயக்க நிர்வாகி திருச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தீபாவளி பண்டிகையொட்டி ராஜேந்திராஸில் பல்வேறு அதிரடி ஆஃபர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளிக்கான exclusive sarees launch. Deepavali exclusive sarees, Fendi collections, Banaras, online designs, tussar linen மற்றும் பல collections. Deepavali exclusive ladies readymades, stylish salwars, trendy coords, classic ethnic wear. Deepavali exclusive men's collections, trendy kurta pants, casuals, party wear shirts மற்றும் பல. உங்கள் ராஜேந்திராஸின் தீபாவளி அட்டகாச ஆஃபர் ஆரம்பமாயிடுச்சு. தீபாவளி ஷாப்பிங் என்றாலே நம்ம ராஜேந்திராஸ் தான். ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்பதுக்கு ஒரு பேண்ட் வாங்கினால் இரண்டு pants free. Buy one get one linen tissue sarees ரூபாய் தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. Buy one get one salwar set தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. மூன்று லெகின்ஸ் ரூபாய் நானூற்று தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. புது புது டிசைன்ஸ், கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ், அட்டகாசமான ஆஃபர்களுடன் தீபாவளி ஷாப்பிங் ராஜேந்திராஸில் தான்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ரெஸ்டோ பார் திறப்பதற்கு எதிர்ப்பு, பொதுமக்கள் சாலை மறியல். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. ஒப்பந்த ஆசிரியர்களை நியமனம் செய்யக்கோரி ஆசிரியர்கள் போராட்டம். நீதிமன்ற உத்தரவுப்படி பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.